Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் சாயப்பா உனக்காக உன்னிடத்தில் பேச வந்திருக்கிறேன். நிச்சயமாக வரும் முப்பத்தொன்னாம் தேதிக்குள் உன் பிரார்த்தனை எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவது இந்த சாய்பாபாவின் கடமை. நிச்சயமாக எல்லாமே நல்லபடியாக நடந்துவிடும். நான் சொல்வதை கேள். கண்ணீர் விடுவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் வாழும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லா சூழலும் ஒன்று போல இருக்காததானே? அன்பு, ஆசை, காதல், தேடல், வளர்ச்சி என்று எதுவும் அளவுக்கு மீறி போகும்போதுதான் அங்கள் சிக்கலை உருவாகுகிறது. அடுத்தவரின் துயரங்களை கேட்கும்போது அதை உன்னுடைய ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று, சாயப்பா இதேபோல் என்னுடைய வாழ்க்கையிலும் இப்படி நடக்குமா என்று நீயே கற்பனையாக யோசிக்காதே. ஏனென்றால் நடந்தது அவருக்கு, அந்த நிகழ்வு அவருக்கு நடந்தது. உனக்கு நடக்கும் பொழுது அதை நீ எப்படி கையாள வேண்டும் என்பதை உன் மனதில் நான் உனக்காக இருந்து எச்சரிக்கை செய்வேன். அதன்படி நடந்து கொள். இப்படி நீ சந்தேகமாக உண்மையாக உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் இருந்து அப்படி இருந்தால் அது எல்லாம் உன்னை பிரித்துவிடும். இதை எப்படி சொல்வது என்று ஒரு எண்ணம் எல்லாம் வேண்டவே வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உனது நம்பிக்கைக்கு உரியவரிடம் கூறிவிடு, அல்லது ஒரு காகிதத்தில் எழுதி கிழித்து தூர எறிந்துவிடு. அதுவும் உன்னால் முடியவில்லை என்றால் இந்த சாய்பாபாவின் பாதத்தில் சமர்ப்பித்துவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனதை ஒரு நிலைப்படுத்து. முதலில் எதிர்மறை எண்ணம் எதுவுமே எல்லாம் உன் மனதிலிருந்து ஓடிவிடும். சாயி சாய்ராம் சாய்ராம் என்று தியானம் செய். புரிகிறதா? மனதில் உள்ள குப்பைகள் தானாக வெளியேறிவிடும். அந்த நேரத்தில் உன் மனதில் நேர்மறை எண்ணங்கள், நல்லதொரு சிந்தனைகள், தெளிவாக முடிவு எடுக்க உனக்கு தைரியம், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் வெற்றி பாதையை நோக்கி என்று உனக்கு உன் மனதில் தெளிவாக உதயமாகும். எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் உனக்கான அழுகையும் வராது. அதற்காக மாறாக நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து நல்லதொரு விதமாக உன்னை பாதுகாக்கும்.
எதையும் நல்ல விதமாக செய்து முடிக்க கற்றுக்கொள். அறகுறையாக எதையும் செய்ய வேண்டாம். உனக்கு பிடித்தமில்லை என்றால் அந்த வேலையை தொடாதே. முழு மனதோடு ஈடுபாடு செய் என்றுதான் சொல்கிறேன். அரைகுறையாக இதில் இந்த இந்த வேலையை செய்தால் இது முடித்து விடுவோமா அல்லது என்று ஒரு சின்ன ஒரு தடங்கல் மாதிரி உன் மனதில் எண்ணங்கள் தோன்றினாலே அதை செய்ய வேண்டாம். முழு திருப்தியோடு செய். அப்பொழுதுதான் அதற்குண்டான பலன் நிச்சயமாக முழு முழு முழுவதுமாக உன் கைக்கு வந்து சேரும். சொல்லட்டுமா என் செல்லமே, வெற்றியாளர்களுக்கு கிடைத்த புகழையும் அவர்களுக்கு கிடைத்த அந்தஸ்தையும் பார்ப்பவர்கள் எல்லாம் யோகம் என்று தவறாக எண்ணுகிறார்கள். அதற்கு பின்னால் இருக்கும் கடுமையான உழைப்பும் தியாகமும் நிறைய பேருக்கு தெரிவதில்லை. நீ பெரிய பணக்காரர்கள் அல்லது உழைப்பால் உயர்ந்தவர்களை சற்று அவர்களுடைய வரலாறை திருப்பி பார்த்தால் உனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் சிறு வயதிலிருந்து அல்லது அந்த சிறு முதல் வாழ்க்கையின் முதல் தொடக்கத்திலிருந்து அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறி இருப்பார்கள் என்று தெரியும். நமக்கு உடனே பார்த்ததும் சொல்லிவிடுவோம், ஆகா நல்ல யோகக்காரன், நல்ல அதிர்ஷ்டசாலி என்று சொல்வோம். ஆனால் அந்த அதிர்ஷ்டத்திற்கு பிறகு பின்னால் நான் சொன்ன மாதிரி நிறைய உழைப்பும் அவமானங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் இருந்திருக்கும். இவை எல்லாவற்றையும் தாண்டி வந்ததனால்தான் அவன் இப்பொழுது வெற்றியாளராக அந்தஸ்தில் உயர்ந்தவனாக இருக்கிறான். பலர் உன்னை பயன்படுத்தி கொள்வார்கள் அவர்கள் அவர்களுடைய வேலைக்காக. உன்னை பயன்படுத்தி கொள்கின்றார் என்றால் தவறானவர்கள் என்ற அர்த்தம். உன்னை பயன்பெற்று கொள்கின்றார் என்றால் அவர்கள் நல்லவர்கள் என்றுதான் அர்த்தம். புரிகிறதா? கஷ்டங்கள் நிரந்தரமில்லை. நிரந்தரமற்ற உலகில் காயங்களை எண்ணி கலங்க வேண்டாம். எல்லாம் ஒரு நாள் மாறும், நிச்சயமாக மாறும் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய் ஒவ்வொரு காரியத்தையும். ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு இலகுவாக எல்லாம் ஈஸியாக உன் கையில் கிடைத்து விட்டால் அந்த பொருளின் மீது உனக்கு எந்த ஒரு முழு ஈடுபாடும் இருக்காது. அலட்சியமாக பார்ப்பாய். அனைத்தும் கிடைத்தால் அலட்சியம் வந்துவிடும். அதுக்கு அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் சிலவற்றை கிடைக்காத வரிசையிலே வைத்திருக்கிறது காலம் உனக்கு. புரிகிறதா? எடுத்தவுடன் ஒரு குழந்தைக்கு ஒரு பொம்மையை அவன் கேட்டவுடன் வாங்கி கொடுத்து விட்டால் அந்த பொம்மையை வாங்கி உடனே தூக்கி எறிந்து விடுவான். அதே நேரத்தில் அப்பா கஷ்டப்படுகிறேன், எனக்கு அது வாங்குவதற்கு பணம் இல்லை, இது இவ்வளவுலாம் கஷ்டம் இருக்கிறது என்று அவனுக்கு ஒரு கொஞ்சம் நம்மளுடைய கஷ்டத்தையும் சூழலையும் அவனுக்கு தெரிந்து கொள்ளும்படி செய்து அவனுக்கு அந்த பொருளை வாங்கி கொடுத்தால் நமக்காக அப்பா கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தது என்று அவன் அதை பிரமிப்பாக பார்த்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்வான். நாம் எப்போதும் உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் மனதை வைத்திருக்க பழகிவிட்டால் அதன் மூலம் எண்ணற்ற நேர்மறை சக்திகள் உருவாகி உன் சாய்பாபாவின் அருள் உனக்கு பூரணமாக கிடைக்கும். புரிகிறதா? நம்முடைய லட்சியங்கள் எப்பொழுதும் உயர்வாக இருக்க வேண்டும். அப்படி உயர்வாக இருக்க வேண்டுமென்றால் உனது முயற்சியும் உன்னுடைய செயல்திறனும் அதைவிட உயர்வாக இருக்க வேண்டும். அப்போ அப்படி என்றால் தான் உன்னால் உன்னுடைய லட்சியங்களை இலகுவாக அடைய முடியும். நீ கவலைகளை சுமந்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியங்களை சுமந்து ரத்தம் சிந்து இந்த பிரபஞ்சமே உன்னை போற்றும். புரிகிறதா என் செல்லமே? துன் துன்பமும் இன்பமும் ஒவ்வொருவரின் வாழ்க்கையில் தொடரும் தொடர்ச்சியான தொடரும் நிகழ்வுகள் தான். யாருக்கும் துன்பம் மட்டும் இருந்து கொண்டே இருப்பதில்லை, யாருக்கும் இன்பம் மட்டும் இருந்து கொண்டே இருப்பதில்லை. இன்பம் வருவது போல் துன்பமும் வரும், துன்பம் வருவது போல் இன்பமும் வரும். ஒரு காலச்சக்கரம்தான் எல்லோருக்கும். ஆகையால் இன்று நாம் சந்தோஷமாக இருக்கும் பட்சத்தில் இறைவனிடத்தில் நன்றி சொல். சாயப்பா, இன்று எனக்கு நன்றாக வைத்திருக்கிறீர்கள், நல்ல பொழுதாக விழுந்திருக்கிறது, இன்றைய பொழுது நல்ல பொழுதாக போக வேண்டும் என்று முதலில் கடவுளுக்கு நன்றியை செலுத்து. கஷ்டம் வரும் சமயத்திலும் ஐயோ என்று சொல்ல வேண்டாம். சாயப்பா, எனக்கு இந்த கஷ்டத்திலிருந்து நான் எப்படி வெளியே வர வேண்டும் என்று அந்த ஒரு நல்லதொரு சிந்தனையை என் மனதில் செலுத்துங்கள், எனக்கு உதவியாக இருங்கள், எனக்கு கருணையாக என் மனதில் கருணை காட்டுங்கள் என்று சாயப்பாவிடம் கெஞ்சினால் மன்றி கெஞ்ச வேண்டாம். அவரிடத்தில் நீ சொன்னாலே போதும். நம்பிக்கையோடு கேள், அவருடன் மனம் விட்டு பேசு, நிச்சயமாக உனக்கானதை அவர் செய்வார். நம்பிக்கைதான் முக்கியம் அவரிடத்தில். நம்பிக்கையோடு இரு, எந்த ஒரு காரியத்தையும் இலகுவாக முடித்து விடலாம். புரிகிறதா? ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.